பொதுவா கோவிலுக்கு பக்கத்துல யாராவது இறந்துட்டாங்கன்னா நடைய சாத்துறது வழக்கம். ஆனா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவில்ல இறந்த பிணத்திற்கு சிவன் அணிந்த மாலை வஸ்திரத்தை அணிவிக்கும் வழக்கம் இருக்கு. இதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நாயன்மார்கள்ல ஒருத்தரான அதிபத்தர். சிவன் அருளால முக்தி பெற்ற மீனவ குலத்தை சேர்ந்த அதிபத்தருக்கு மரியாதை தரும் விதமாக இந்த ஊர்ல மீனவர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சிவன் சார்புல மரியாதை செய்யற வழக்கம் இருக்கு. இறந்தவரோட உடலை இங்க கோயிலுக்கு முன்னாடி வச்சிடறாங்க. அப்போது சிவன் சன்னதியை அடைக்காம சிவனுக்கு அணிவித்த மாலை வஸ்திரம் இதையெல்லாம் பிணத்திற்கு அணிவித்து தீர்த்தம் கொடுக்கறாங்க. இன்னொன்னு, இந்த கோவில்ல உள்ள அம்மன் கன்னியா இருக்கிறதுனால சிவன் அவங்களுக்கு பாதுகாப்பா நந்தி தேவரை போகும்படி சொல்றாரு. அவரும் தான் எப்போதும் சிவனை தரிசிக்க விரும்புவதாக கூறியதும் இப்போ சிவபெருமான் நந்தி கிட்ட அம்பாளிடம் இருந்து கொண்டே தன்னை தரிசிக்கும்படி சொல்றாரு. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இங்க அம்பாள் முன்னாடி இருக்கிற நந்தி கழுத்தை முழுமையா திருப்பி சிவன் சன்னதியை பார்த்தபடி இருக்கு. காயரோகணேஸ்வரர் திருக்கோவில், நாகப்பட்டினம். இது நாகப்பட்டினம் புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒன்னு புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தொலைவுல மூன்று நிமிஷம்.
பதினாறு விதமான செல்வங்கள் கிடைக்குமா. இந்த ராஜகோபுரம் இல்லாத நுழைவு வாயில கடந்து போனா உள்ள கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஹொய்சால மன்னரோட புதல்வரான வீர சோமேஸ்வர தேவனால பூஜிக்கப்பட்ட சிவபெருமான் இருக்கிறார். இந்த கோவிலோட மூலவர் பதினாறு முகங்களை கொண்டுள்ளதுனால பதினாறு திங்கட்கிழமை இங்க உள்ள சிவபெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டா பதினாறு செல்வங்களும் மன அமைதியும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாம நாகதோஷம் உள்ளவங்க, திருமண வரம் தேடுறவங்க இங்க உள்ள ஏழுதலை கொண்ட நாகநாதருக்கு பால் அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டா நாகதோஷம் நிவர்த்தியாகி திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீ போஜீஸ்வரர் திருக்கோவில், சமயபுரம். இது திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில்.